வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையலேருந்து இன்றைக்கி என்னென்னா, காளானை வச்சு கறி குழம்பு மாதிரி மட்டன் குழம்பு மாதிரி மெத்தடில் நம்ம காளானை குழம்பு வைக்க போகிறோம். காளானை வந்து உரிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், அதனோட கழிவை இவ்வளோ கழிவு இருக்குது அதில். இப்படி உரிச்சிட்டோம்னா தான் நல்லா சுத்தமாக இப்படி இருக்கும். தண்ணியை விட்டு நல்லா அலசியாச்சு. இப்போ இதுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், கொஞ்சம் கசகசா, 2 கிராம்பு, ஒரு சின்ன பட்டை, கொஞ்சம் 4 பட்டுக்கல்லை எல்லாம் போட்டு இப்போ வறுக்க போகிறோம். வறுத்து இதை தூளாக அடித்து வச்சுக்குவோம். பாக்கி என்னென்ன சேர்க்கணும்னு நான் சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயில் தான் வறுக்க போகிறோம். எண்ணெயெல்லாம் விட வேண்டாம், சும்மா ட்ரையாக. நல்லா அடிபடுங்கிறதுக்காண்டி கொஞ்சம் இங்கே பாருங்கள் எவ்வளோ விடணும், ஒரு சிட்டியோட இல்லை, அவ்வளோ எண்ணெய் போதும். இதை வறுத்து நல்லா அடிச்சுக்குவோம். மிக்சி சாருக்கு மாற்றி நல்லா அடிச்சுக்குவோம். பாக்கி என்னென்ன சேர்க்கணும்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஒரு ஏலக்காய் எல்லாம் போட்டு நம்ம சேர்த்ததெல்லாம் போட்டு வறுத்தாச்சு. இப்போ இதை மிக்சி சாருக்கு மாற்றி அடிப்போம் ஆற வச்சு. இப்போ காளான் குழம்புக்கு என்னென்ன தேவைன்னு சொல்கிறேங்க. இது நம்ம வறுத்து முணுக்குன பொடி. காளானை சுத்தம் பண்ணி ரெண்டு ரெண்டாக பீஸாக அரிஞ்சாச்சு. இது நறுக்கின வெங்காயம் 10-12 வெங்காயம், சின்ன வெங்காயம். சரி, டேஸ்ட்டாக இருக்குங்க சின்ன வெங்காயம். பெரிய வெங்காயமும் சேர்க்கலாம், இருந்தாலும் சின்ன வெங்காயத்துக்குள்ள டேஸ்ட்டு இருக்காததுக்கு சின்ன வெங்காயம். பொடியை பாரு நறுக்குனா 2 பழுத்த தக்காளி. நம்ம மட்டன் குழம்பு இல்லையா, அதனால் நம்ம முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் போட்டு வைப்போம். அது இது தேங்காய் விழுது, இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதோட என்ன பண்ணிக்கிறோம்னா நம்ம மசாலா சாமான் சேர்க்குறதையும் இதோடய சேர்த்துருவோம். ஒரு ஸ்பூன், கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள். அரை அரை ஸ்பூனாக வந்துச்சு, அதனால் 2 ஸ்பூன். இவ்வளோதாங்க. இப்போ நம்ம எப்படி தாளிசம் பண்ணி குழம்பு வைக்கிறதுன்னு காமிக்கிறேன், வாங்க போகலாம். காளான் குழம்பு வைக்கிறதுக்காண்டி நம்ம மண் சட்டியில் தாங்க வைக்க போகிறோம். மண் சட்டி வச்சு ஆயில் விட்டுட்டேன். கேஸ் ஆன் பண்ணி மண் சட்டி வச்சு ஆயில் விட்டுட்டேன். இப்போ ஆயில் காஞ்சிடுச்சு. சோம்பு தாங்க போட்டு தாளிக்கணும். கறி குழம்பு இல்லையா, கறி குழம்பு மாதிரி, அதனால் எல்லாத்தையும் போட்டு அடிச்சிட்டோம். பட்டை, ஃப்ரெஷ்ஷாக பறிச்ச கருவேப்பிலை, நறுக்கி வச்ச வெங்காயம், பட்டை நம்ம அடித்ததுனால இதில் போட்டு தாளிக்க வேண்டாம். இப்போ தக்காளி அதை வந்து நம்ம எப்போதுமே நான் மண் சட்டியில் வைக்கல, பிணைஞ்சு விட்டு தான் போடுவேன். அப்படியே பிணைஞ்சு விட்டுக்குங்க. இப்போ இதை நல்லா வதக்கிக்குவோம். எண்ணெய் தாராளமாக விட்டுருக்கோம், அதனால் நல்லா வேகிற மாதிரி இதை வதக்கிக்குவோம். வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் வதங்கிருச்சு. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்ப்போம். இஞ்சி பூண்டு இடிச்ச விழுதை சேர்த்துக்குவோம். எப்போதுமே நான் வந்து இந்த மாதிரி நான் இந்த கறி குழம்பு இந்த மாதிரி குழம்புலாம் வைக்கலையெல்லாம் நான் வந்து இடித்து தான் போடுவேன், அரைக்க மாட்டேன். நல்ல வாசமாக இருக்கும். பாருங்க எவ்வளோ மணமாக வருது. இஞ்சி பூண்டு போட்டாவே அந்த வாடை வந்துடுது. செம்மையாக இருக்கும் இந்த குழம்பு. மத்தியானம் லஞ்சுக்கு சாப்பிட்டுட்டு மிச்சம் இருந்தால் கூட நீங்கள் நைட்டு தோசை, சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். செம்மையாக இருக்கும். நல்லா மணமாக இருக்குது பாருங்க. இப்போ எல்லாம் வதங்கிருச்சு. நம்ம இப்போ நறுக்கி வச்ச காளானை சேர்ப்போம். கோழி குழம்பு மெத்தடில் வச்சோம்னா நம்ம இந்த காயெல்லாம் போட வேண்டியதில்லை. நான் மட்டன் குழம்புன்னு சொன்னதுனால உங்களுக்கு முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் சேர்த்துருக்கேன். பாருங்க எப்படி செமையாக எல்லாம் வதங்கிருக்குன்னு. அதான் எண்ணெயை கொஞ்சம் கூட விட்டேன், ஏன்னா ஓயாமல் ஊற்றக்கூடாது. இப்போ நம்ம மசாலாவை சேர்ப்போம். அடித்து வச்ச பொடி, மல்லித்தூள், மிளகாத்தூள். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் விழுதையும் சேர்த்துக்குவோம். தேங்காய் வந்து கொலகொலப்பு கொடுக்கும், டேஸ்ட்டு கொடுக்குங்கிறதுனால தான் தேங்காய் விழுது சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிடிக்காட்டினா வேணாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குவோம். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்குவோம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி குழம்பு கொதிக்க வைக்க விடலாம்.
தேவையான அளவு தண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம நறுக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்குவோம். முருங்கைக்காயை கொஞ்சம் கொதிக்கட்டும். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம முருங்கைக்காய் உடனே கரைஞ்சிரும். ரெண்டு ரெண்டாக அப்படியே தெரிச்சிற மாதிரி ஒரு மாதிரி பண்ணிடும் கொடி முருங்கை. அதனால் நம்ம கொதிச்ச உடனே போட்டு மல்லித்தழை போட்டு இறக்குவோம். இப்போ சுவையான காளான் குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கொதி வரட்டும், க்ளோஸ் பண்ணிடுவோம். காளான் குழம்பு எப்படி ரெடி ஆகிட்டுன்னு பார்ப்போம். அப்பா அட்டகாசமாக ரெடி ஆகிடுத்துங்க பாருங்கள். இப்போ வந்து நம்ம முருங்கைக்காய் சேர்ப்போம். நல்லா பிஞ்சு முருங்கைக்காய். கொஞ்சம் நேரம் கழித்து இது கொஞ்சம் வெந்த உடனே நம்ம மல்லித்தழை பொடி. நம்ம குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழையை தூவி அப்படியே இறக்கிடுவோம். இறக்கி உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். அட்டகாசமாக நம்மளுக்கு காளான் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கொல கொலன்னு நல்லா கெட்டியாக நல்லா ரெடியாக இருக்குது. இதை ஊற்றி நம்ம சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். லஞ்சுக்கு சாப்பிட்டுட்டு மிச்சம் இருக்கிறத நைட்டுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் இதே மாதிரி காளான் வாங்கி நீங்கள், சில பேர் வந்து வெள்ளிக்கிழமையாக இருக்கும், சனிக்கிழமையாக இருக்கும், அன்றைக்கி நம்ம கவிச்சி சேர்க்க மாட்டோம். ஐயோ இது சாப்பிடணும் போல் யாருக்காவது தோணாது நம்மளுக்கு. இருந்தாலும் விருப்பப்படுறவங்க இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்லாங்க. கட்டாயம் ஒரு முறை இது மாதிரி வைங்க, அடிக்கடி வைப்பீங்க. மறக்காமல் என்னோடய வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நானும் புதுசு புதுசாக உங்கள்கிட்ட செஞ்சு தான் காமிக்கிறேன். நீங்கள் அவ்வளோதான் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. பாருங்கள், தயவுசெய்து வீடியோ பாருங்கள். அவ்வளோதாங்க. நன்றிங்க.